மத்தள நீளம் ஒன்றாகி மத்தள நீளம்
முரசொலிக்கேன்
கனவு கண்டேன்,
கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன்.
கை தளம் நான் பெற்ற கனவு கண்டேன். அந்த கனவு நனவாக உறவு தந்தான்.
மனம் படைத்தேன். ஆம்.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் நீ வந்து கண்மறைத்தாய்.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடி
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். தோழி தூக்கத்தில் கனவில் தான்.
மனம் படைத்தேன். ஆ.
அம்மா சிக்கி தாலி அறப்போ அஞ்சாடா கூச்சமா வந்து அடிப்பாங்க. அடிச்சுட்டு அஞ்சாடா உனக்கு.
ஏய், யார்
மூஞ்சில என் பீச்சில்
ஏ உனதாடா, என்னாச்சு உனக்கு?
அது திடீர்னு நாகாத்தா மேலே ஏற்றுக்கிறோம்.
நாகாத்தா மேல வந்தாளா?
ஆ அது சைலண்டா புத்து தேடி போனாங்க.
நாகாத்தா வந்தாலும் எங்க போயிட்டா? புத்து தேடி போனா
இந்த சேரா மூஞ்சி அச்சான் பாரு கொசு மந்து.
போகட்டியானா?
அவன் அச்சு ஒன்று புத்து விட்டுட்டு இருக்கிறான், நண்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறான்.
எல்லாம் இங்கதானா?
ஆ
அட போங்கடா.
அத்தா டேய்
சொல்லு கண்ணு.
டேய்
பாருடா.
யாரு கண்ணு?
பார்க்க என் மொண்டாட்டி மாரியே இருக்கிறான்.
டேய் என் மனைவிடா வா.
ஏய் என் மொண்டாட்டினா சொன்னப்பா, அந்த நட கூட பாவனை மொத்தம் என் மொண்டாட்டி மாதிரியே இருக்கிறான்.
என்னடா சொல்ற? அப்படியா?
என்ன ஒண்ணு அம்மாளுக்கு டிக்கி பொருச்சு ஆகுது.
அது வேற ஒண்ணும் கிடையாது ராஜா. ஊரு கொத்தனார் ரெண்டு செங்கல் மேல எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறாரு.
ஓ தூக்கி போட்டி கொத்தனார் தூக்கி போட்டி.
நான்
டேய் டேய் டேய்
ஏய்
டேய் வாங்கடா இங்க.
சொல்லு பெரியமா.
டேய் யாரா பெரியமா?
பெரியமாவா?
வடவனூர்ல இருக்குதா பெருமை மாதிரி.
டேய்
ஏய்
இது பாரு, உங்க இருவருக்கு இப்போது இங்க வேலை கிடையாது.
ஏயா
நானும் என்னுடைய கணவரை கலந்து பேச போறேன்டா.
ஏம்மா கலக்க வேணாம் சொல்ல, தண்ணி திட்டமா ஊத்தி கலங்க. காலைல சேப்பு புணுக்குது பாரு.
என்ன கலகலே?
கலங்கல.
அதான் சரியான ஆளுப்பா. குடும்ப ரகசியம் பேச போறோம்.
ஓ ஓ ஓ உத்தரவு தாயே.
அலங்கி யாருமே இருக்க கூடாது.
ஐயா நான் புறப்பட்டுமா?
போடா போடா போடா
அம்மா நான் கிளம்பட்டுமா?
போயிட்டோப்பா.
அழைப்பு அழைப்பு விடுங்க.
போடா போடா.
போ போ போ.
ஆ ஆ ஜெயம் படிச்ச கதாநாயகி சதா நினைப்பு போல இந்த மனசுல. அவன் ரெக்கார்டு டப்பிங் போட்டு சொன்னா கேட்கறது நியாயமா இருந்தது. பொட்டை கையில கத்துற மாதிரி கத்துது பாரு.
என்னடா? டேய் என்ன நம்பிட மாட்டியா மண்ணாண்டியா?
மன்னா மன்னா, ஒரு சின்ன ஒரு சந்தேகம், நீங்க கோவப்படக்கூடாது.
சொல்லு சொல்லு சொல்ற.
நம்ம இந்திய அரசியல் சட்ட அமைப்பு ஒரு சட்டம் சொல்லுது மன்னா.
என்ன சொல்லுது?
டூ வீலர் ஓட்டுற தனி லைசன்ஸ் வேணும், காரு வேனு ஓட்டுற தனி லைசன்ஸ் வேணும், லாரி பஸ் ஓட்டுற தனி லைசன்ஸ் வேணும்.
ஓ அதுக்கு தனியே, அதுக்கு தனியே.
எந்த வண்டி ஓட்டினாலும் லைசன்ஸ் இல்லாம ஓட்டினா சட்டப்படி தப்பு, குற்றம்.
அப்படியா?
ஆமா, அப்படி இருக்கும்போது எல்லாரே போடாத நீ எப்படி மன்னா டாரஸ ஓட்டுங்கிற?
ஆ எதுல டாரிஸ் போடா.
போடா தப்பாயா. போடா அப்படி.
ஜோலி கே பிசாகாகே ஜோலி கே பிசாகாகே யாரு சாகாம போயாமா சாகாம போயாமா.
என்னது என்னடா இது? கொய்யாக்கா கொய்யாக்கா கொய்யாக்கா. என்ன கொய்யாக்கா?
ஏன் ஜாக்கா ஜிச்சிங்க இருக்கீங்க?
டேய் என்ன கொய்யாக்கான்ற?
ஐயோ பாட்டு தானே பாடினாங்க, என்ன சும்மா இந்த மாதிரி.
டேய் இது என்ன பாட்டு இது?
இது வந்து சீனா பாட்டு.
சீனா பாடல்.
ஆமா ஆ தெரியும்.
எல்லா பாஷை உனக்கு தெரியுமா? அப்படியா
China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong, Vellore, Arani, Arcot எல்லாம் புதுக்கோட்டை மொத்த பாஷையும் தெரியும்.
அப்படியா?
ஆ I am பெரிய சயின்டிஸ்டர்.
ஓஹோ. அப்படின்னா நீ ஒரு விஞ்ஞானி என்ற என்னென்ன கண்டுபிடிச்ச?
எல்லாத்தையும் கண்டுபிடிச்சா நான் இன்ஜின் தான். ஸ்டேஜ் கண்டுபிடிச்சது யார்?
ஓட்டவர் வந்தா உதைப்பாரு.
போடுறது அவரு வேலை.
ஓஹோ.
கண்டுபிடிப்பு வந்து பொட்டி கண்டுபிடிச்சது யார்?
உனது மணிகண்ட
ஆஹா அவருக்கு மெருகிட்டு அழிக்கிறது மட்டும்தான்.
மெரிக்கிறாரா?
கீழே மெரிப்பார், மேலே அழுத்துவார்.
அழுத்துறாரா?
மேலே அழுத்தினா ஓ யோ சவுண்டு வரும், சவுண்டு வரும்.
மேல அழுத்துற உடனே சவுண்டு வந்தான் பாருடா.
அவர் மெருகிட்ட கண்டுபிடிச்சது நான் தான்.
ஜோதி.
ஆ அடிக்கிறது அவர் வேலை.
ஆ ஓஹோ.
ரெண்டு நிக்க வச்சு அடிப்பார், ஒன்று படுக்கு போட்டு அடிப்பார்.
கண்டுபிடிப்புலாம் உண்ணுது.
ஆமாம் கொஞ்சம் டயர்ட் ஆச்சுன்னா சைடில் தோசை கெடுக்குது பாரு.
ம் தோசைகள்லாம் அது.
ஆமாம் அது கல் தோசை ஆம்லேட் ஆஃப் ஆயில்
எல்லாமே அதுல முடிஞ்சு போகுது. ம்,
மா மாஸ்டர் பக்கத்தில் இருக்கிறார் பாரு, தோசை ஊத்துற மாஸ்டர்.
அப்படியா? அதுதான் மாஸ்டரா எப்படி போடுறாரு?
ம் லைட்டு கண்டுபிடிச்சதே நம்ம தான்.
எதை சொன்னாலும் நம்புவ. லைட்டு நீ கண்டுபிடிச்சியா?
எஸ், நிரூபிச்சிட்டான்.
எப்படி நம்புறது? எப்படி?
இப்போ கண்ணால் பார்த்தா லைட் ஆஃப் ஆகிடும்,
கண்ணால பார்த்தா நிக்குமா?
ஆஃப் ஆகிடும்.
பாரு.
இதோ
ஆமாண்டா. அடே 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 அடே. டேய், அது எரியுது.
ஏய் ஆ அது எங்கள் அப்பா கண்ட்ரோல் இருக்குது.
அதோ ஒப்பாது.
அப்போ எங்கள் அப்பா கண்ட்ரோல் இருக்குது.
அது
அது என் தம்பி கண்ட்ரோல் இருக்குது.
அப்படியா?
ஆமாம், இது மட்டும்தான் நம்ம கண்ட்ரோல்.
ஓ, இது மட்டும் உடுது.
ஆமாம், பாக பிரிச்சு விட்டு வராங்க நாட்டா மாதிரிலாம் சேர்ந்து.
குடும்பம் தானா?
ஆ பின்ன என்ன பின்ன குடும்பம் சயின்டிஸ்ட் குடும்பம் தான் குடும்பம் தெரியுமே.
ஆ சரி, மீண்டும் எறியணும்.
ஆ ஏ சை சயின்டிஸ்ட் அது
மீன் எறியணும்டா.
தெரியுமே.
பாரு.
இந்த பாரு.
ஆமாண்டா, நீ உண்மையிலேயே விஞ்ஞானி தான்டா.
ஆ
ஆமா. ஏன் உனக்கு சந்தேகமா? அது என்ன சந்தேகம்?
ஏன்
ஓ, மீன் நிக்கணும் மாட்டா.
ஆப்பா ஒண்ணு. ஆ இந்த பாரு.
பாரு,
டேய் தேவடியா போய் ஆப் பண்ற. டேய் உங்க கெருமுஞ்சியா ஆப் பண்றதுல இது வாடா கையில் விதி வாங்கி தரேன். அது செல்லு போட்டா தானே ரிமோட்டுக்கா.
ஒரு வாரம்.
அது லூஸ் இல்லை, லைட்டு போடுற தேவடியா போய் நீ தான் லூஸு. சொல்ற நேரத்துக்கு லைட் ஆஃப் பண்றது போ போறது கிடையாது. என்னண்ணா பண்ண பெரிய என்ன என்ன பார்த்தா அவங்க சின்ன பையன், தம்மா துண்டு பையங்க.
டேய் டேய், என்ன சொல்ற? அவர் ஏன் திட்டுற? சின்ன பையனா? உன்னோட வயசுல பெரிய ஆள்றா.
ஏ என்னை விட சின்ன பையன் அவன்.
டேய், பார்த்தா தெரியல, தலையில நட்டு போய்க்குதே.
ஏன்னு நக்கிட்டு தலையில் தள்ளி விட்டு வர நினச்சி போட்டுக்குது.
அப்படியா?
அவனுக்கு வயசு என்னன்னு பதினெட்டு முடிஞ்சு பதினேழு நடக்குது.
என்ன வயசு இருக்கா? பதினெட்டு முடிஞ்சா பத்தொன்பது தானே போவான். நீ என்ன ரிவேர்ஸ்ல வர?
அவன் எலக்ட்ரிஷியன் எல்லாம் செய்யறான்ல, அவனுக்கு பின்னால ரிட்டர்ன் சப்பல் ஏறும்.
ஓ, அவர் கூட பின்னால் தான் போதா?
அதான் தான் ரிவர்ஸில் வருவான்.
அப்படியா?
ஆமா என்ன
சரி, அதெல்லாம் விடு. அரை மணி நேரம் உனக்கு வேலை இல்லை.
அதா உத்தரவு.
அரை மணி நேரம் போ போ.
ஏன்டா அழுது புலம்புற?
ஏன் நான் எங்க போலமா? நான் இவ்வளோ நேரம் உன்னை வச்சு நிலைமை நான் சி என்ன அது கூட மாட வேலைக்கு வச்சிருந்தீங்களா?
எரிய விடும் அப்படியே. ஆமாண்டா,
இப்ப அரை மணி நேரத்துக்கு வேலை கிடையாது எங்கன்னா போடான்றாரு.
யார் சொன்னது?
இதோ உங்க வீட்டுக்காரு.
டேய், என் வீட்டுக்காரர் சொன்னாரு.
ஆ ஏன்
அவர் அப்படித்தானே சொல்லுவாரு. நான் வேலை கொடுக்கணும், நீ செய்.
செய் ராஜா செய், அமுக்கி செய், கச்சி செய், நின்னு செய்.
ஏய் ஏய், அன்னைக்கு செய் இன்னைக்கு செய் அன்னைக்கு செய்யறாளா?
மாத்திட்டாங்க. சாமியா வாயா, இப்போ நீ வேலை கிடையாது போடான்ட்ட.
என்னடா? ஆமா.
அம்மா என்னன்றாங்க, நான் கொடுக்குறேன் நீ செய்டான்றான்.
டேய், வேலை இருக்குதாமா?
செய் சொல்றேன். ஆ என்னத்தா ஓ தப்பா புரிஞ்சுக்கிறான்.
சொன்னாலா போய் செய்டா. என்ன என்னத்தா?
நான் யாரு சொல்லுமா இவருட்டா சந்தேகம் புரிஞ்சுக்கிறேன்.
விடுங்க, ஏங்க கோபப்படுங்க?
என்ன?
இவனை எப்படி நினைக்கிறேன்? இவனையும் மகமலை தான் நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆராரிரோ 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 ஆராரிரோ
என் தாயும் தந்தை இறந்த பிறகு நீ தான் எனக்கு அம்மாவா, இவரு மாமாவா, சி அப்பாவா?
ஆமாண்டா ராஜா. டேய்
வா வா.
ஆமாண்டா,
நான் பிறக்கும் போதே எங்க அப்பனை எங்க அம்மா வாயில போடுக்கணுமா நான்?
வாயில போட்டுக்கினியா?
வாயில் போட்டுக்கினியா?
ஆமா, பிரசவ வலி தாங்க என்னை பெத்து போட்டு அவ செத்துட்டாமா.
ஏண்டா?
நீ எனக்கு அம்மா மாரியே இருக்கிறம்மா, அம்மா வாலி.
ஆமாண்டா ராஜா,
என்ன புள்ளையா இல்லை பால் கூட.
பாத்தியா,
அவர் சொல்றது தப்பே இல்லடா.
வேலைக்கார பசங்களை எங்க வைக்கணுமா அங்க வைக்கணும்.
நான் சும்மா பேசி
விடுங்க விடுங்க, ஏங்க கோபப்படுறீங்க?
ஏய், ஏன்னா தொட்டு பேசுற?
தொட்டால் பீ மலரும்
தொடாமல்
ஆபரேட்டர் அம்மா மலர்
ஏய் போடா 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 போடா.
போய் வர. அது என்ன
போடா போடா, இவன் பார்க்க ரவாரி அடிச்சுடா.
எலும்பு நான் சுத்தி போட்டுட்டா
ஒண்ணும் தேவை பார்க்காம இருந்தா போதும்.
ஏய் போடா.
ஆ பார்த்து செய்யுங்க.
சொல்ல.
ஏற்றி ஈரம் சேர்த்து வாங்குது. அப்புறம் எதனா உள்ள ஐடி வச்சுக்கா, ஒன்றும் பண்ண முடியாது.
ஏய் டேய் போடா போடானா போடா.
பார்த்து.
தங்கப்பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டி கண்ணங்கள் மேலே இது கொட்டி கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? பல்லக்கி ஆடைக்கும் அன்பே மெல்ல தவழ்வது கண்ணே, முல்லைப்பு பல்லக்கி ஆடைக்கும் அன்பே மெல்ல தவழ்வது கண்ணே. ஒரு கோடி எண்ணும் ஆசை நெஞ்சு நீ மறைவது முன்னே, ஒரு கோடி எண்ணும் ஆசை நெஞ்சு நீ மறைவது முன்னே. அழகு நடையில் அழகு சிலையை அணைக்க வந்தேனே, இதழை பொழியும் அமுத மழையில் வந்தேனே.
தங்கப்பதக்கத்தின் மேலே
கொத்தடி கொத்தடை தன்னை துணிந்து பக்கம் நடந்தது என்ன? கொத்தடி கொத்தடை தன்னை துணிந்து பக்கம் நடந்தது என்ன? என் காதல் தலைவர் காவல் இருக்க கொத்தி இழுப்பது என்ன? என் காதல் தலைவர் காவல் இருக்க கொத்தி இழுப்பது என்ன? பனியில் நனையும் மலரின் உடையில் நீ எடுக்காதோ, ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ?
தங்கப்பதக்கத்தின் மேலே
கொத்தோடம தட வந்து கொடியை தொட்டு தொடர்வது என்ன?
அந்திமாலை பொழுதில் காதல் நினைவை கொட்டி அழைப்பது என்ன? ஊரும் உறவும் அறியும் வரை கண்கள் வன்கோடி, ஊரும் உறவும் அறியும் வரை கண்கள் வன்கோடி. மணமாறி தோழி சூடு நாளில் கைகள் கொண்டாடி, மணமாறி தோழி சூடு நாளில் கைகள் கொண்டாடி.
தங்க பதக்கத்தின் மேலே.
என்ன விஷயம் ஆயிட்டீங்க?
எதற்காக வரவைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
நம்முடைய ஆண் பிள்ளைகள்.